Enakku piditha pandigai. Enakku piditha pandigai. முன்னுரை. எனக்கு மிகவும் பிடித்த பண்டிகை தீபாவளி ஆகும். இது ஒளியின் திருநாள் என அழைக்கப்படுகிறது. தீபாவளி மகிழ்ச்சியும் ஒளியும் நிறைந்த திருநாள். பொருளுரை. தீபாவளி என்பது இருள் நீங்கி ஒளி பரவும் திருநாளாகும். இந்த நாள் தீமையை வென்றதை நினைவுகூரும் நாள். தீபாவளி அன்று எல்லோரும் புதிய உடைகள் அணிந்து இனிப்புகள் செய்து உறவினர்களுடன் பகிர்ந்து மகிழ்வார்கள். சிறுவர்கள் பட்டாசுகள் வெடித்து மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இந்த திருநாளில் வீடுகளில் தீபங்கள் ஏற்றப்படும். இந்த ஒளியால் மனதிலும் ஒரு மகிழ்ச்சி ஒளிர்கிறது. இது நமது குடும்ப பந்தத்தையும் அன்பையும் உறுதிப்படுத்தும் திருநாளாகும். முடிவுரை. நன்மை எப்போதும் தீமையை வெல்லும் என்ற நம்பிக்கையை தீபாவளி பண்டிகை நமக்கு கொடுக்கிறது. இந்த நாள் நம் குடும்பத்தாருடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்க உதவும் அழகான திருநாளாகும். எனவே தீபாவளி எனக்கு மிகவும் பிடித்த பண்டிகை ஆகும்.